Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. ஒரு நபர் கூட யார் இருந்தால் அவர் சிகரத்தை அடைவார், இன்னொரு நபர் கூட யார் இருந்தால் அவர் இமயத்தை கூட தொடுவார் அப்படிங்கிறது இருக்குல்லையே, அது தனி மனிதனாக முடியாது. தனி மனிதனாகவே இருந்தால் கூட இமயத்தையோ சிகரத்தையோ அடைவதற்கு ஒரு ஊன்றுகோல் துணையாக இருக்கணும். அது ரொம்ப முக்கியமானது. எல்லா தலைவர்களுக்கும் எப்படி அமைச்சரவையில் இருக்கக்கூடிய மந்திரிமார்கள் கூட இருக்கிறாங்க இல்லையா, அதை போல தான் குடும்பம் அமைவதைப் போல தான் ஒருவனுடைய நிம்மதி இருக்கிறது என்பதை சொல்வதைப் போல ஒரு தலைவர் தன்னை தலைவராக தக்க வைத்துக் கொள்வதற்கு நல்ல ஆலோசகரும் இருக்கணும். தவறை சுட்டி காட்டுவதற்கு உண்டான நண்பனும் கூட இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். அதனால தான் இலக்கியத்தை சொல்லுவாங்க, தமிழ் இலக்கியத்தில் நல்ல நட்பை நாடி பெறுன்னு சொல்லுவாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம தவறு செஞ்சிருக்கலாம், நமக்கு தெரியாமலே இருக்கலாம். ஒரு கட்டம் தெரிஞ்சிருச்சுன்னா உன்னுடைய தவறை தெரிந்து கொண்டு விட்டு அவர்களை நாடி தக்க வச்சுக்கோன்னு சொல்கிறாங்க. அதுதான் எம்ஜிஆரோட வெற்றி ரகசியம் ஒன்று சொல்கிறோம் இல்லையா, இது ரொம்ப முக்கியமானது. mgr சீரீஸில் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி. ஒருவன் தகுதியோடு இருந்தால், ஒருவன் திறமையோடு இருந்தால், அவன் நல்ல நட்போடு அவன் இருந்தால்னா அவனை பக்கத்தில் வச்சுக்கிட்டு வர்றது தான் பெரிய விஷயம், அவரோட வெற்றி. அதில் இதில் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, புலவர் புலமைப்பித்தன் நான் சொன்னேன்ல, அவர் வந்து போட்டு கொடுத்து அவரை ரொம்ப டேமேஜ் பண்ணி அவருக்கு இருக்கக்கூடிய பேரை கெடுத்து என் மூஞ்சியில் முழிக்காதன்னு சொல்லி வெளியே வரட்டி விட்டார்னு நான் சொன்னேன்ல, அவருடைய மனைவி குழந்தைகளோடு வந்தபோது கூட. ஆனால் அவர் யாருன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு விஷயத்தில் வந்து புலமைப்பித்தன் யார் தெரியுமா அப்படிங்கிறதுல ஒரு செய்தி இருக்கு இல்லையா. மாபெரும் கவிஞன்கிறது நாடறிந்த விஷயம், அது வேற. ஒரு மாபெரும் போராளி அவர், உலகத் தமிழர்களின் உன்னத தலைவன், இந்த தமிழ் உள்ளவரை வாழக்கூடிய மேதகு அவர் வீட்டில் வந்து தான் படுப்பாருங்கிற மாதிரி அதை தனியாக பதிவு செஞ்சுருக்கார். அதெல்லாம் பெரிய கதை. புலமைப்பித்தன் அவர்கள் வீட்டில் தான் மேதகு வந்து இருப்பார். அவருடைய மனைவி அண்ணி, நீங்கள் சமைக்கிற சாப்பாடை தான் சாப்பிட்றோம், எந்நேரம்னாலும் வீட்டுக்கு வரக்கூடிய முழு தகுதியும் உரிமையும் உள்ள வீடு, சும்மா சாதாரண ஆள் கிடையாது. அதனால தான் தன்னுடைய கோபத்தை அவர் வந்து வெளிக்காட்டுதார் சுதந்திர போராட்டத்தை இதுகளில். இந்த காணொலி நான் அதான் ரொம்ப முக்கியமாக சொல்ல போகிறேன். நான் சொன்னேன் இல்லையா, mgr உலகத் தலைவரானது எப்படி? இவர் மூலமாக தான் ஆனார். அவர் பதவியில் இருக்கலாம், எந்த பதவியில் வேணாலும். இப்போ இந்திரா காந்தி அம்மாவும் எம்ஜிஆரும் நெருக்கமாயிட்டாங்க இல்லையா. நெருக்கமான பக்கத்தில் இருக்கிறவங்களாம் போட்டு கொடுக்குறது என்னன்னு கேட்டிங்கன்னா, 1983 டிசம்பர் 31 அவருக்கு வந்து என்னதாகுதுன்னு கேட்டால் தன்னுடைய பதவிக்காலம் முடியுது, எம்எல்சி. mgr அதை நீட்டிக்கலை, விட்டுட்டார்.
ஏன்னா அவர் கோபத்தில் இருக்குன்னு சொல்லி. அப்போது நம்ம போனால் பதவிக்காகத்தான் போகிறோமோன்னு சொல்லிட்டு இவர் போகாமல் விட்டுருந்தார். யாரும்? புலமை பித்தன் சந்திக்கல. ஏன்னா வீட்டை விட்டு வெளியே வரட்டிட்டார்ல, சந்திக்கல அவர் வந்து. இப்போது ஏப்ரல் மாதம்தான் அவருக்கு போய் ஒரு சம்பவம் நடக்குது. ஏப்ரல் மாதத்தில் என்ன நடக்குன்னா, எதான் பாருங்களேன், இயற்கை ஒன்று சேர்க்க எப்படி பாருங்கன்னா, இவருடைய கார் ஒரு நாள் போய்கிட்டு இருக்கும்போது புலவர் புலமை பித்தன் போய்கிட்டு இருக்கிறாரு. அந்த அந்நேரம் போல் உதவியாளர் யார் இருக்குன்னா, ஒரத்த நாடுல இருக்கக்கூடிய சந்திரசேகருங்கிறது தான் புலமை பித்தனுக்கும் உதவியாளராக இருக்கிறார். இன்னொருத்தர் யாருன்னா பாவை சந்திரனுங்கிறது. இந்த ரெண்டு பேர் தான் இதுக்கு காரணமாக இருக்கிறாங்க. எப்படி? இப்போ காரில் கோடம்பாக்கம் மேம்பாலத்தில் கார் போய்கிட்டு இருக்கு. போகும்போது என்ன ஆகுன்னா வண்டி ரிப்பேர் ஆயிடுது. அப்போ ரிப்பேர் ஆன உடனே ஒர்க் ஷாப்பை பார்க்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணுறாருன்னா, டிரைவர் என்ன பண்ணுறாரு, நேராக பார்த்து இங்கனக்குள்ளே உள்ளே கொண்டு போய் எனக்கு பின்னாடி ஆள் இருக்கவருக்குன்னு கோடம்பாக்கம் பிரிட்ஜுக்கு கீழே கொண்டு வந்துடுறாரு. அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு இப்போ என்ன சொல்ல போகிறேன்னு தெரிஞ்சிடும். ஆனால் இந்த மேட்ரு 100க்கு 99% வெளியே தெரியாத செய்தி. வண்டி வந்து கீழே இறங்கிடுது. கீழே இறங்கி இவர் வந்து என்ன பண்ணிடுறாரு, நேராக கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாரு. இன்னொரு வண்டியை பிடிச்சி போயிடுறாரு. இப்போ இந்த காரை மெயின்டைன் பண்ணணும்ல, காரை மெயின்டைன் பண்ண ஒர்க் ஷாப்காரர் வந்து டிரைவர் எங்கே விட்டுருக்கிறாருன்னா, முரசொலி அலுவலகம் பக்கத்தில் ஒரு ஒர்க் ஷாப் இருக்குது, அங்கே போய் வண்டியை விட்டுருக்காங்க. கோடம்பாக்கத்து பக்கத்தில் தான் முரசொலி அலுவலகம் இருக்குது. நான் போயிருக்கிறேன், 2-3 முறை அங்கே போயிருக்கிறேன். மிந்தி போயிருக்கிறோம் நாங்கள், போய் அதெல்லாம் பார்த்து எல்லாமே பண்ணியிருக்கோம் உள்ளுக்குள்ளே. ஏன்னா நாங்கள் நேசித்த இடம் இல்லையா அப்படின்ட்டு நாங்கள் போயிருக்கோம் அப்போ. சரியா? நேராக அங்கே முரசொலி அலுவலகத்துக்கு போய் கார் அங்கே நிற்கி, இப்போ இவருடைய உதவியாளர் ஒரத்தநாடு சந்திரசேகர் என்ன பண்ணுறாரு, அவருடைய நண்பர் பாவை சந்திரனுங்கிறவர் முரசொலியில் வேலை பார்க்குறார். முரசொலி யார் இது? கலைஞர் உருவாக்கிய பத்திரிகை. அது அவங்க சொந்த கட்டடம், முரசொலி கட்டடம். சமீபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து ஒரு பிரச்சனையெல்லாம் கிளப்புனாங்க ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி. அது உங்களுக்கு சும்மா நினைவு கூறுற, பேசினா வேறு சப்ஜெக்ட் போயிடும், உள்ளாயிரும் இல்லையா? அப்போது அந்த முரசொலி கட்டடத்துக்கு முன்னாடி வாசலில் வண்டி நிற்கிறதும் ஒரு ஷாப் பக்கத்துலன்னு. அப்போ அங்கேருந்து ஒரு உதவியாளருங்கிறது நேரடியாக முரசொலி கட்டடத்துக்குள்ளே உள்ளே போயிட்டு வாரதையும் உளவுத்துறை இருக்கும் இல்லையா, ஒற்றர் இருக்காங்களே, எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்கள். எம்ஜிஆருக்கு தகவல் கொடுத்துட்டாங்க. முதலமைச்சர் இல்லையா, தலைவரே உங்கள் கூட இருக்கிற ஒரு ஆள் முரசொலி கட்டடத்துக்குள்ளே உள்ளே போகுது, புலவர் உள்ளே போகிறாருன்னு சொல்லி அங்கே கொடுத்த உடனே mgr பதறி போயிட்டார். கூட இருக்கிற ஒரு ஆளை இழக்க அவர் விரும்பவில்லை. இது ரொம்ப முக்கியமான செய்தி நான் சொல்கிறது. உடனே ஃபோன் அடிக்கிறான். செய்தி தெரிஞ்ச உடனே அடிக்கிறார் ஃபோனு. இவர் மொட்டை மாடியில் காற்று வாங்குறதுக்கு படுத்து கிடக்கிறார். அவங்க ஃபோன் அடிக்கிற போது பார்த்தா அவருடைய பையன் போய் ஃபோன் எடுத்துருக்கிறாப்புல. எடுத்து ஹலோங்கிறாப்புல. அவர் பேரை சொன்ன உடனே எதுக்குள்ள யாரும் சின்ன பிள்ளைகளுக்கு தெரியாது இல்லையா, டேய் நான் மாமா பேசுகிறேங்கிறார். அன்னோன்யம் பாருங்க, நான் மாமா பேசுகிறேன். நீங்கள் எந்த மாமா அப்படின்னு சொன்ன உடனே, நான் தான்டா mgr பேசுகிறேன், மாமா பேசுகிறேன் உனக்குன்ன உடனே ஃபோனை வச்சு போட்டு ஓடுறாப்புல போய் அப்பா அவங்க தூங்குறாருன்னு இருக்காப்புல, அம்மாவை கூப்பிடுன்னு இருக்காப்புல. நேராக போய் அம்மாட்ட இந்த மாதிரி mgr மாமா கூப்பிட்றாங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா வருது. ஃபோனை வந்து இந்த மாதிரி மேலே படுத்துருக்காங்க தலைவரே எதுக்குன்னு சொல்லும்போது நீ போய் கூப்பிடுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இவர் மேலே போய் கூப்பிட்ட உடனே இருக்காரு, அவர் வரமாட்டேன்னு இருக்கார். ஏன்னா சண்டை இல்லை, மூஞ்சில் முழிக்காதுன்னு இருக்கார் இல்லையா, சண்டை இல்லை, வரமாட்டேன்னு இருக்கார். வரமாட்டேன்னு சொன்னதை வந்து சொன்னதை இந்த மாதிரி தூக்கத்தில் எந்திக்க மாட்டேங்காருன்னு சொன்னது நான் கூப்பிட்டேன்னு சொன்னியா அப்படின்னு கேட்குறார். அப்போ இவங்களால் சொல்ல முடியாது இல்லையா, இது அப்படியே பதிவாயிருக்கு, நக்கீரன் வெளியிட்டிருக்குது. நான் கூப்பிட்டேன்னு சொன்னியா? இல்லை. சொல்லு, நான் இப்போ உடனே பேசியாகணும்னு சொல்லி, இல்லை நீ எடுக்கவா இல்லை நான் வரவான்னு கேட்கணும். இப்போ இந்த அம்மா பதறி போய் ஓடி போய் இந்த மாதிரி சொல்கிறாங்க வைக்காங்கன்னா தான் இவர் இறங்கி வந்து சொல்லுங்கங்கிறார். நல்லா இருக்கியா? நல்லா இல்லைங்கிறார். ஏன்னா இவர் ஒரு கௌரவம் பிடிச்ச தலைவர். நல்லா இல்லை அப்படின்னு. ஏன் என் மேலே கோவமா? நீ ஏன் கலைஞரை போய் சந்திக்க போனியா? நீ என்ன கலைஞர் கட்சியில் சேர போறியா அப்படின்னு சொல்லி கேட்டுக்காரன். யாருங்க சொன்னது அப்படின்றது எனக்கு தகவல் வந்தது. எப்படி தகவல் வந்தது? ஒரு சம்பவத்தை, இந்த சம்பவத்தை சொல்கிறாரு. தலைவரே அப்படி இல்லை, நான் இங்கே வீட்டில் தான் இருக்கேன், அப்படி சேரணுன்னாலும் உங்கள்கிட்ட சொல்லாமல் நான் போய் சேர மாட்டேன், உங்கள்கிட்ட சொல்லிட்டு போய் தான் நான் சேருவேன். சொல்லாமல் உங்களுக்கு நான் துரோகம் செய்யக்கூடிய ஆள் கிடையாது. இந்த புலமை பித்தன் பேர் ராமசாமி, இந்த ராமசாமி தந்தை பெரியார் பேர் எனக்கு இருக்குது, நான் அப்படி ஆள் கிடையாது. அவர் பேர் தான் புலமை பித்தனாக மாறி இருக்கு. யாரை பார்த்து நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? நீங்கள் என் நிழல் கூட அங்கிட்டு போகாதுன்னு சொல்லியிருக்கிறார். தெரியுமியா, நீ எதுக்கியா போன அப்படி? நான் அதனால உன்னை உடனே கூப்பிட்டு உன்கிட்ட பேசணும்னு நான் நினச்சேன். எப்படிலாம் அப்படிலாம் நான் போக மாட்டேன் தலைவரே, நான் நன்றி கெட்டவனான் இருக்கிறாரு mgr. அந்த சைடு மௌனம். ஏன் நீ என் மேலே இவ்வளோ கோபமாக இருக்க? யார் கேட்குறாரு? ஒரு முதலமைச்சர் கேட்குறாரு. ஏன் என் மேலே இவ்வளோ கோபமாக இருக்க? நான் மேதகுவுக்கு நீ இந்த மாதிரி தஞ்சை பல்கலைக்கழகத்தில் குட்டிமணி வெளிக்கடை பிரச்சனையை கவிதையாக படித்தார் இல்லையா, கோபத்தில் இருந்தார் இல்லையா, அதனால தான் எம்எல்சி பதவியை நீட்டிப்பு செய்யாமல் இருக்காருன்னு சொல்கிற இல்லையா, என் மேலே உனக்கு கோபமா? நான் உனக்கு உதவி செய்ய மாட்டேன்னு நினைக்கியா? மேதகுவுக்கு போர்க்களத்துக்கு நான் என்ன உதவி செய்ய மாட்டேன்னு நினைக்கியா அப்படின்னு ஒன்று இவர் என்ன சொல்லியிருக்காரு, நான் பண்ண மாட்டீங்க. துணிச்சல் பாருங்கள் தோழர்களே, இந்த டைலாக் அப்படியே பதிவாக இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், பண்ண மாட்டீங்க. நீங்கள் எதுக்கு பண்ண போகிறீங்க? செய்தி இதை நீங்கள் யார் பண்ணுறதுக்கு? ஏன் இனத்துக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? நீங்களும் பண்ண மாட்டீங்க. அப்போ கலைஞர் பண்ணுவார்? கலைஞரும் பண்ண மாட்டார். எந்த தமிழனும் உதவி செய்ய மாட்டான். நீங்கள் உங்கள் சொந்த காலில் நின்று போரினை நடத்துங்கள் தம்பி என்று நான் சொல்லிவிட்டேன்.
mgr பதறி போகிறார். ஏங்க என் மேலே இப்படி சந்தேகப்படுறீங்களா? நீங்கள் இதைத்தான் நினைக்கணும். ஒரு ஆள் தூண்டுகோல் வேணுங்கிறது. எல்லாருக்கும் எல்லா தலைவர்களுக்கும் 1000 பிரச்சனை இருக்கும், 1000 செய்திகள் கிடக்கும். விடிஞ்சு எழுந்தால் உளவுத்துறையிலேருந்து ஒரு நாட்டு முதலமைச்சராக இருக்குங்கிறது. உங்களுக்கு கொள்கை நிலைப்பாட்டில் என் தமிழ் இனம் போரில் துள்ள துடிக்க இறந்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் எனக்கு அதுதான் பெருசே தவிர எனக்கு இதெல்லாம் எனக்கு பெருசு கிடையாது. நீங்கள் உதவியே செய்ய மாட்டீங்க, நான் உறுதியாக உதவி செய்வேன். என்ன நீ நம்புறியா இல்லையா? நான் நம்ப மாட்டேங்கிறார். உனக்கு நான் வாக்குறுதி கொடுக்குறேன். டெல்லியில் ஜெயவர்த்தனே வந்துட்டு போய்கிட்டு இருக்காப்புல, வர்றாப்புல. அவர் வந்துட்டு போகட்டும், அதற்கு பிறகு நீ சொல், இந்த mgr யார் என்று நான் காட்டுகிறேன்னு சொல்கிறார். அப்படியா அப்படிங்களா? நம்பலாமா? தம்பிகிட்ட சொல்லலாமா? சொல்லு, நீ சொல்லு. சரி நான் சொல்கிறேன், நன்றி அப்படின்னு ஒரு வரியில் வைக்கிறார். யார்? வைரமுத்து பாணியை எடுத்துக்கோங்க. நன்றி அப்படின்ட்டாராம். எந்த ஒரு இதுவும் இல்லாமல் என் இனத்தை வந்து நீங்கள் பதவியில் இருக்கும்போது காட்டலைன்னா யார் காட்டுறதுங்க? நீங்கள் சொன்னதுக்கு நன்றி. உனக்கு இப்போ ஒரு நான் செய்தி சொல்கிறேன். என்ன? உன்னை நான் அரசவை கவிஞனாக ஆக்க போகிறேன். கண்ணதாசன் கொடுத்தார் இல்லையா? சொல்ல, நீ தான் அரசவை கவிஞனாக ஆக்க போகிறேன் உன்னை அப்படின்னா. மிக்க நன்றி, அவ்வளோதான். இதில் ரெண்டு செய்தி இருக்குது தோழர்களே, நீங்கள் அதை கணிச்சு பாருங்கள். ஒரு தலைவர், ஒரு மாபெரும் தலைவராக இந்த தமிழ் இனம் உள்ள வரைக்கும் பேசப்படக்கூடிய ஒரு தலைவனுக்கு ஒரு போர்க்களத்தில் நின்று போரிடுவதற்கு உதவியாக இருந்தது mgr, mgr, mgr மட்டும்தான் என்று யாரையும் உயர்த்தி பிடிக்காத தம்பி மேதகு சொல்லுகிறார் என்றால் உங்களுக்கு புரியும். சொல்லுகிறார் என்றால் அது சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கு காரணமானவர் யாராக இருந்திருக்காங்க? கவிஞர், புலவர், புலமை பித்தன் பேசியிருக்கார் பாருங்க. செய்ய மாட்டீங்க நீங்கள், கலைஞரும் செய்ய மாட்டார், எவனும் செய்ய மாட்டான். நீங்கள் எதுக்குங்க செய்ய போகிறீங்க? உங்களை மலையாளி மலையாளின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு பேசுகிறாங்கல்ல, நீங்கள் எதுக்கு செய்ய? எங்கள் ஏன்னா நாங்கள் தாங்க போராடணும். துணிச்சல் பாருங்களேன், அதை கேட்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது பாருங்களேன். தன்னை விட்டு தன் கூட இருந்த ஒருத்தன் வெளியே போகிறாங்கிற உடனே அவர் துடிச்சு போய் வந்துட்டு டெல்லிக்கு வந்துட்டு போட்டு நான் யார் என்று காட்டுகிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறேன்னு பாருங்களேன். அதற்கு பிறகு தேசிய தலைவர் பேசினதும் எழுதுனதும் இந்த உலக புகழ்பெற்ற செய்தி. தூக்கி கொண்டு செல்ல முடியாத அளவுக்கு பணத்தை கொடுத்தது வச்சதும் சில விஷயங்கள் எல்லாருக்கும் தெரியும். எதிர்கால தலைமுறைகள் புதிதாக காட்டக்கூடிய இதை கேட்கக்கூடிய இளைஞர்களுக்கு இது ஒரு செய்தி. இதை வைத்துக்கொண்டு நீங்கள் தேடி படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அள்ளி கொடுத்த தலைவன்.
mgr இல்லை என்றால் இலங்கையிலே தமிழ் இனம் 25 ஆண்டு காலம் போரிடுவதற்கு அந்த மெட்டீரியல், நான் உண்மையான வார்த்தையை சொல்ல முடியாது, மெட்டீரியல் இருந்திருக்கார். அதற்கு விதை போட்டு காப்பாற்றியவர். நான் இலங்கைக்கு சென்றேன், ஈழத்திற்கு சென்றேன். தேசிய தலைவரின் இல்லத்திற்கு பக்கத்தில் நான் சென்று பார்க்கிற பொழுது அந்த mgr சிலையை நான் நேரடியாக பார்த்த சாட்சியோடு இந்த செய்தியை நான் பேசுகிறேன். அதில் வந்து அப்படியே இருக்கு, புத்தம் புது சென்றில் கலர், அந்த மாதிரி ஒரு கலர் அடித்து அந்த மாதிரி சிலை. நன்றி உணர்ச்சிக்கு பேர் போனவர்கள் தமிழர்கள். அதனால தான் சொன்னார், கோபத்தையும் வெளிக்காட்டுவோம் அதையும் காட்டுவான். அவர் சொன்னார், இல்லை மிக்க நன்றி, அரசவை கவிஞராக அவங்கள ஆக்கியிருக்கிறேன், ஆக்கலாம்னு நினைக்கிறேன், அடுத்து நீங்கள் தான் அரசவை கவிஞருங்கிறார். அப்போது தன்னை விட்டு விலகி கலைஞரிடம் சென்று விட்டு முரசொலி அலுவலகத்துக்கு இவன் சென்று விடுவானோ, நம்மை விட்டு பிரிந்து விடுவானோ, இவன் யார் யா போனால் போகட்டும், நான் ஒரு தலைவன், நான் சொல்கிறத கேட்குறதுக்கு நீ இல்லையா, தூக்கி எறிஞ்சிருவேன்னு சொல்கிறது கிடையாது. பாருங்க, மக்கள் ஆராதித்து கொண்டாடிய ஒரு தலைவர். அந்த தலைவர் தன்னோடு இருக்கிற ஒருவனை இழக்க விரும்பவில்லை. அதுதான் ரொம்ப முக்கியம். யார் இது? இவன் மாதிரி 1000 பேர் உருவாக்க முடியும் எம்ஜிஆரால். புலமைப்பித்தனைப் போல 1000 புலமைப்பித்தன்களை உருவாக்க முடியும். ஆனால் ஒரு விசுவாசியை உருவாக்க இழக்கக்கூடாதுன்னு நினைக்கிறார் பார்த்தீங்களா, அங்கே தான் mgr நிற்கிறார். இது வெற்றியின் தத்துவம். இது எம்ஜிஆரோட புகழை தூக்கி பேசுறதுக்காக நம்ம சொல்லலை. இந்த இனத்திற்கு விசுவாசமாக இரு, மொழிக்கு விசுவாசமாக இரு, தமிழர்களின் நிலத்துக்கு விசுவாசமாக இரு, உன் கூட இருப்பவனுக்கும் நீ விசுவாசமாக இரு. நீ உயரப் போய்விட்டதால் உன் உடன் இருப்பவனை இலக்காரம் நினைத்து கைவிட்டு விடாதே. அதுதான் நம்ம கற்றுக்கிடக்கூடிய செய்தி. mgr உயர்ந்து நிற்பதற்கு காரணம் இப்படிப்பட்ட மேலான குணங்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்களே.